கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எசேக்கியேல் தீர்க்கதரிசி முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனம். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். ஏசாயா தீர்க்கதரிசி உலர்ந்து போன எலும்புகளை உயிரடையுமா என்ற ஒரு கேள்விக்கு பதில் தருகிறார். பதில் தருவது எப்படிப்பட்ட பதில் என்றால், அது கடவுளால் முடியும், ஆகும். வேற யாருன்னா கேட்டிருந்தா இது முடியவே முடியாது அப்படின்னு தான் பதில் கிடைக்கும். உலர்ந்து போன எலும்புகள் எப்படி உயிரடையும்? அது கடவுளால் ஆகும் என்பதை தெளிவாக, அழுத்தமாக, உறுதியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி பதில் கூறுவதை இங்கு பார்க்கிறோம். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிந்து கொள்ளுகிற கருத்து விஷயம் என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட காரியங்கள் இருந்தாலும் இது முடியாது, இது நடக்காது, இது நடத்துவதற்கு சாத்தியமில்லை அப்படி என்ற ஒரு விஷயங்கள், காரியங்கள் கடவுளால் அது ஆகும் என்பதை இந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. இதற்கு உதாரணமாக பல காரியங்களை செய்யும், பல காரியங்களை உதாரணமாக வேதத்திலே சொல்ல முடியும். மரியாள் தேவதூதர்கள் பரிசுத்தாவி உனக்கு ஊற்றப்பட்டு நீ கர்ப்பம் தரிப்பாய் அப்படி என்ற ஒரு வாக்கை சொல்லுகின்ற போது இது எப்படி ஆகும் என்பதெல்லாம் ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் உண்டு. ஆனால் அது நடந்தது அல்லவா? அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே இது நடக்குமா நடக்காதா அப்படி என்ற எண்ணங்கள் நமக்கு பல காரியங்கள் இருந்தாலும் இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை, முடியாது அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் இது முடியும், இது ஆகும், கர்த்தர் சொன்னால் எல்லாம் நடக்கும். ஏனென்றால் இந்த சரீரத்தின் அவயங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் படைத்தார். எலும்பு முதல் கொண்டு நரம்பு முதல் கொண்டு அவர் படைத்த சரீரம். ஆனால் உலர்ந்து போய் காய்ந்து போய் அது உயிரற்ற நிலையில் இருந்தாலும் அது உயிரடை செய்ய கர்த்தரால் ஆவியினால் ஆகும் என்பதுதான் இந்த வசனத்தின் சிந்தனை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.